ஏசாயா ஐம்பத்தி மூன்றாவது அதிகாரம் மூன்று நான்கு வசனங்கள். அவர் அசட்டை பண்ணப்பட்டவரும் மனுஷரால் புறக்கணிக்கப்பட்டவரும் துக்கம் நிறைந்தவரும் பாடு அனுபவித்தவருமாயிருந்தார். அவரை விட்டு நம்முடைய முகங்களை மறைத்து கொண்டோம். அவர் அசட்டை பண்ணப்பட்டிருந்தார், அவரை எண்ணாமற் போனோம். மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார். நாமோ அவர் தேவனால் அடிபட்டு வாதிக்கப்பட்டு சிறுமைப்பட்டவர் என்று எண்ணினோம். இயேசு மெய்யான தெய்வம் என்றால் மனிதர்கள் அவரை எப்படி சிலுவையில் அறைய முடியும்? அவர் ஒரு சாதாரண மனிதர் தானே என்று அவரை புரிந்து கொள்ளாதவர்கள் சொல்லுகிறதை நாம் கேட்டிருக்கிறோம். இயேசு சிலுவையில் அறையப்பட்டதை அநேகர் நம்புகிறதில்லை. அப்படி அவர்கள் நம்பினால் பரிசுத்தமாக வாழ வேண்டும். அந்த வாழ்க்கை அவர்களுக்கு பிடிக்கிறதில்லை. உலகத்தின் சுகபோகத்தை அனுபவிக்க முடியாமல் போகுமே என்று நினைக்கிறார்கள். எல்லாவற்றையும் அனுபவித்துவிட்டு வயதான காலத்தில் இயேசுவை தேடுவேன் என்று பலர் சொல்லுகிறதை கேட்கிறோம். ஒன்று கொரிந்தியர் ஒன்றாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனம். சிலுவையை பற்றிய உபதேசம் கெட்டுப்போகிறவர்களுக்கு பைத்தியமாயிருக்கிறது, ரட்சிக்கப்படுகிற நமக்கோ அது தேவபலனாயிருக்கிறது. இயேசு ஒருவனை பாவத்திலிருந்து மீட்கும்போது அவனுடைய ஆத்துமா எல்லாவிதமான இச்சையான சிந்தனைகளிலிருந்து விடுதலை பெற்று இளைப்பாறுதலை அடைகிறது. அவன் புது சிருஷ்டியாக மாறுகிறான். இயேசு ஒருவனை பரிசுத்த பாதையிலே நடத்துகிற போது அவன் அவருடைய ஆலயமாகிறான். ஆதலால் அவர் அவனுக்குள்ளே வாசம் செய்து அவனை பலப்படுத்துகிறார். இயேசுவை விசுவாசித்து அவரில் நிலைத்திருக்கிறவர்கள் நல்ல போராட்டத்தை போராடி தங்கள் ஓட்டத்தை முடிப்பார்கள். அதற்கு இயேசு சிலுவையில் அறையப்பட்ட போது அவர் பேசின ஏழு வார்த்தைகள் அவர்களை பொன்னாக புடமிடுகிறது. அப்படிப்பட்டவர்கள் ஜீவ கிரீடத்தை பெறுவார்கள். நீங்கள் ரட்சிப்பை பெறுவதற்காக எல்லாவற்றையும் இயேசு ஆயத்தப்படுத்தி இருக்கிறார். நீங்கள் இயேசுவை விசுவாசித்தால் ரட்சிக்கப்படுவீர்கள். ஜெபம். இயேசுவே, என்னை உம்மிடத்தில் அர்ப்பணிக்கிறேன். என்னை ரட்சியும். நீதியின் பாதையிலே வழி நடத்தும். எனக்குள் தங்கியிரும். சமாதானம் தாரும். ஆசீர்வதியும்.